நீங்கள் மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உங்கள் ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றுகின்றதோ அவரே உங்கள் வாழ்நாள் பொக்கிஷம். எறும்பு புற்றிற்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டின் பக்கத்திலும் நின்றால் கடிக்கத்தான் செய்யும். அப்படிதான் சில மனிதர்களும் பல கேள்விகளுக்கு ஒரு பதிலும் அதுவும் தாமதமாக வந்தால் அங்கு நீங்கள் நிராகரிக்கப்படுகின்றீர்கள் என்று அர்த்தம். தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. ஒன்று புரியாத போது தொடங்குகின்றது, புரியும் போது முடிவடைகின்றது சிலரின் வாழ்க்கை. யாரையும் பார்த்து அவருக்கு என்ன குறை என்று சொல்லாதீர்கள். அவர் வேதனை அவரவருக்கு தான் தெரியும். உங்களுக்கு எது தேவை என்று அறியாமல் எவ்வளவு தேடினாலும் அது உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் தேடலில் நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு எல்லாம் சாத்தியமாகும். நீங்கள் உண்மையாக இருந்தும் உங்களை தவறவிட்டவர்களை தவறுதலாக கனவில் கூட நினைத்து பார்க்காதீர்கள். சிலரை பற்றிய எண்ணம் வராமல் இருந்தாலே உங்களால் உங்கள் வாழ்க்கை நலமாக வாழ முடியும். சில திருப்பங்களை கடுமையானவைத்தான், ஆனால் பாதையை தொடங்குவதற்கு கடந்துதான் ஆக வேண்டும். எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை. எப்பொழுதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. யாருக்காகவும் உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. அதிகம் பேசி திகட்ட வைத்து விடாதீர்கள். சிலரால் ஒதுக்கப்படுவீர்கள், சிலரால் மட்டம் தட்டப்படுவீர்கள். சிலர் மீது நீங்கள் எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதர்தான். நீ தனியாக நின்றால் பெருமைப்படு. தன்னந்தனியாக இருப்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் உலகில் இல்லை. யாரும் துரத்தாமல் ஓடுவதும் எதையும் தொலைக்காமலே தேடுவதும் தான் இங்கே பல ஆண்களின் வாழ்க்கை. வாழ்க்கையில் கடுமையான இலக்கை அடைய முயலுங்கள். வென்றால் வழிநடத்தும், தோற்றால் வழிகாட்டும். நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன் பலவீனங்களை தெரிந்து கொள். மற்ற நபர்களின் எண்ணங்களை மாற்ற நினைக்காதே. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றும் ஆக இருப்பவர்களின் உறவை ஒருபோதும் நம்பாதே. இருக்கும் நபரின் உறவை ஒருபோதும் நாடாதே. கஷ்டப்படுவாய். குளம் நிரம்ப நீர் இருந்தாலும் நம் குடத்தின் அளவுதான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். தாங்கக்கூடிய வலிமை மட்டுமே படைத்தவன் கொடுப்பான் என்ற எண்ணம் கொண்ட மனிதருக்கு யாரின் ஆறுதலும் தேவையில்லை. சுடும் என்று தெரியும் கொதிக்கும் தேநீரை குடிப்பதில் காட்டும் நிதானம்தான் வாழ்க்கையின் எளிமையான தத்துவம். எதையும் தனது என்று நினைக்காதவனுக்கு துன்பங்கள் எதுவும் இருக்காது. இவ்வுலகில் எல்லோரும் வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. அதை அவரவர்தான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். வாழ்க்கையில் சில சறுக்கல்கள் தான் வளர்ச்சி பாதையில் தொடக்கமாக இருக்கும். சரியாக சிந்தித்து செயலாற்றுங்கள். அடுத்தவனுக்காக வாழாதீர்கள். எல்லோருக்கும் பிடிக்கும்படி எவராலும் வாழ முடியாது. ஒரு பெண்ணை வீழ்த்த முடியாத போது அடுத்தவர் சிலர் எடுக்கும் பயங்கர ஆயுதம் அவள் நடத்தை பற்றிய விமர்சனம் செய்வதே.
எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கிறேனே என்கின்ற எண்ணமே அவர்களை கொன்றுவிடும். யார் நம்மிடம் நடிக்கிறார்கள், யார் நமக்காக துடிக்கிறார்கள் என்று அறிவதற்கு முன் நம் வாழ்வு முடிந்துவிடும். ஒவ்வொரு கணமும் கவனமாக இருங்கள். அறிவு இருந்தால் அனைத்தையும் உருவாக்கலாம். அந்த அறிவை பெற ஒன்றே ஒன்றுதான் தேவை, அதுதான் ஒழுக்கம். உங்கள் மனதை இலகுவாக விஷயங்கள் எது அதிக அழுத்தத்துடன் வைக்கப்படுகின்றதோ அதுவே மிகப்பெரிய பேராபத்தாக வெடிக்கும். யாரிடமும் காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்திக் கொள்வது நலமாக இருக்கும். உணர்வில் ஊசி குத்தும் சில மனிதர்களை நீ அடையாளம் கண்டு கொண்டால் அவர்களை விட்டு தள்ளி இரு. அப்படிப்பட்டவர்களால் உனக்கு ஒருபோதும் நிம்மதி இருக்காது. நீ எதை சொல்கிறாய் என்பதை விட யாரிடம் சொல்கிறாய் என்பதே முக்கியம். ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்க நீங்கள் அதிக நேரம் எடுத்துக்கொண்டால் அதை இறுதி வரை உங்களால் செய்ய முடியாது. உன் மகிழ்ச்சியில் உனக்கு கை குலுக்க ஆயிரம் கரங்கள் இருந்தாலும், ஆனாலும் உன் சோகத்தில் கண் துடைக்க ஒரு விரல் இருந்தால் அதுவே உண்மையான உறவு. தொடங்குவதற்கு மிக சரியான தருணம் என்று எதுவும் கிடையாது. இப்பொழுதே தொடங்குங்கள். செய்யும் போதுதான் கற்றுக்கொள்ள முடியும். வாழ்வில் உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பது முக்கியமில்லை, நடப்பவைகளுக்கு உங்களுக்கு நடவடிக்கை என்ன என்பதே முக்கியம். வெற்றி என்பது கொண்டாடப்படுவது அல்ல என்று அடைவது. நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடாது. எடுக்கும் முடிவை உரிய காலத்திற்குள் எடுங்கள். உன் எதிரியை வெல்ல வேண்டும் என்று நீ முடிவெடுத்து விட்டால் நீ ஏந்த வேண்டிய ஆயுதம் புன்னகை மட்டுமே. அவன் எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் அடுத்தவர்கள் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையை நாம் இழக்கும் போது நம்முடைய தன்னம்பிக்கையை வளர்ப்பது புத்திசாலித்தனம். ஏதாவது வரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம் கடவுளிடம். வாழும் வாழ்வை வரம் என்பதை புரிந்து கொள்ளாமல் உழைக்காமல் சோம்பேறியாக உறங்கிக் கொண்டிருந்தால் இமைகள் கூட சுமையாக தோன்றும். உறுதியாக நல்வழியில் உழைத்தால் இமயத்தை சுமப்பதும் சுகமாக மாறும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் திமிர் மட்டும் இருந்தால் உங்கள் மகிழ்ச்சியை எவராலும் பறிக்க முடியாது. எப்பொழுது இனி நல்லோரை வணங்க தொடங்குகின்றோமோ அப்போதிலிருந்தே வளரவும் தொடங்குவாய். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும். நல்ல குணநலன்களை வளர்த்துக்கொள். அளவை போல நம் எண்ணத்தில் அளவை பொறுத்துதான் நாம் பெற்றுக்கொள்வதும் இருக்கும். சண்டை போட்டு பேசாமல் இருக்கும் காலம் போய் பேசினால் சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கேட்டு கேட்டு பெறப்படும் அன்பும் ஒரு வகையான பிச்சைதான். அன்பை கொடுப்பவராக இருங்கள், பெற்றுக்கொள்ளும் நபராக இருக்காதீர்கள். உணர்வுகளே இல்லாத இடத்தில் உணர்வு பூர்வமாய் காட்டப்படும் உன் அன்பிற்குமான காயமே மிஞ்சும். ஒரு பெண் உங்களிடம் தன் பிரச்சனைகளை சொல்கின்றாள் என்றால் அவள் உங்களை முழுமையாக நம்புகிறாள் என்று அர்த்தம். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நில். உன்னை சூழ்ந்திருக்கும் தீயவர்களை எண்ணி அஞ்சாதே. கோடி கருங்கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் வாங்கி விடுவது இல்லை.
சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அப்படி நினைப்பது இல்லை. காரணம் பணம். பிரச்சனையில் இருக்கும் ஒருவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு நல்லா வேணும் என்பவர்களே அதிகம். சொந்தங்கள் எல்லாம் சுண்ணாம்பு மாதிரி, அளவோடுதான் எடுத்துக்கணும். அளவுக்கு மீறினால் வாயும் வெந்துவிடும், வாழ்க்கையும் நொந்துவிடும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருந்து பார், வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். தேவை முடிந்ததும் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. பகவனை கூட துணையுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பது நல்லதே. காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்து விடுங்கள். பல அவமானங்களில் இருந்து தப்பிக்கலாம். கஷ்டத்தில் உதவாமல் பின்னாளில் வந்து ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லி இருக்கலாமே என்று சொல்லும் சொந்தங்கள் என்ற பெயரில் அலைப்பாய்பவர்களே அதிகம். நீ பழைய மாதிரி இப்போ இல்ல, மாறிட்டேன்னு சொல்பவர்கள் தான் நம் மாற்றத்திற்கு காரணமாகவும் இருப்பார்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திதான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள், தேவை முடிந்த பின் நம் கழுத்தையும் அறுப்பார்கள். சொந்தமா ஏதோ இருந்தால்தான் சொந்தம் கூட தேடி வரும் என்பதை புரிந்தும் புரியாமலேயே வாழ்ந்து வருகின்றோம். எல்லார் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுகின்றோம். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் அப்படியானவர்களை உதிரி தள்ளி விடுவது நமக்கு நல்லது. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். என்னதான் நாம் சிலருக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் யாரோ மாதிரிதான். நம்மை தவறாக புரிந்து விட்டார்கள் என புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவுகளை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவுகளை நினைவில் வை. எப்பொழுது நாம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. உறவுகளில் பிரிவிற்கு பின்னரான சந்திப்பில் இருக்கின்ற மனத்தடைகளை உடைத்துவிட்டு முதலில் பேசும் உறவு உன்னதமானது. அதை உதாசீனப்படுத்தாதீர்கள்.
உங்களை இழந்தால் அவர்களின் வாழ்க்கை நின்று விடாது. மாறாக அவர்கள் உங்கள் உறவை மதிக்கிறார்கள். அவர்களின் இதயம் உயர்வானது. இறங்கி வந்து பேசினால் இலக்காரம் அல்ல. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். சில உறவுகளை வலுக்கட்டாயமாக உங்களோடு கூட வைத்திருப்பதை விட யாரும் இல்லாமல் தனிமையாக இருப்பதே சிறந்தது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாதே. ஆறுதலுக்கான கரங்கள் வராத போதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. தூற்றுவோரின் உலகில் உன்னை நீ மட்டுமே தேற்றிக் கொண்டு வாழ். புறப்படு, தனிமை ஆயுதமாய்க் கொண்டு. தனித்து இருப்பதே தனி சுகம்தான். நிழலோடு பேசிக்கொண்டு நீண்ட தூரம் போகலாம். கற்பனைக்கு உயிர் கொடுத்து கவிதை கூட கிறுக்கலாம். யாரும் அறியாத நிலைமை திறந்து பார்த்து ரசிக்கலாம். நம்முள் நம்மை தேட நிச்சயம் தனிமை சிறந்தது. தனித்து இருப்பவர்கள் எப்பொழுதும் தனிமையாக இருப்பது இல்லை. பிடித்த ஒருவரின் நினைவுகளோடுதான் இருப்பார்கள். தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்கு இறங்கி போவதும் தப்பு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தப்பு இல்லை. ஒரு போலியான உறவை நேசித்து நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்று பேசுவது எல்லாம் அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்று பேசுவது அனுபவத்தின் வரிகள். உண்மையில் மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை ஒரு மணி நேர தனிமை தந்துவிடும். எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு பிடிக்கும், இருந்து பாருங்கள். ஏனென்றால் அங்கு உங்களை காயப்படுத்த யாரும் இருப்பது இல்லை. உண்மையான காரணங்கள் இருந்து பிரிவை தருபவர்களை விட நம்மை பிடிக்காத காரணத்தால் சில காரணங்களை அவர்களாகவே உருவாக்கி தீராத சோகத்தையும் தீர்க்க முடியாத தனிமையும் தருபவர்களே இங்கு அதிகம். ஒட்டி நிற்பதை காட்டிலும் தள்ளி நிற்கும் போது அழகாக காட்டும் கண்ணாடியை போல் சில உறவுகள். தள்ளி நிற்பது நமக்கு அழகு. தள்ளி நிற்கவும் தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொண்ட இதயங்கள் ஒருபோதும் நொறுங்குவது இல்லை. தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்வோம். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூட மாறிவிடும். வார்த்தைகள் அவர்களுடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதை எல்லாம் பேசுவார்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து செல்வார்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் அவர்கள் பேசுவார்கள். பிறகு அவர்களுடைய மனநிலை மாறலாம். ஆனால் அவர்கள் பேசிய வார்த்தைகள் மாறாது. நம்முடைய வல்லவா கொள்ளும். வார்த்தைகளை சிதறவிட்டவர்கள் பிறகு திருந்தி வள்ளுவரானாலும் யாரும் அவர்களை கவனிக்க மாட்டார்கள். வார்த்தைகளை கொட்டும் அளவிற்கு கொட்டிவிட்டு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறைய போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதை விட்டு அழிய போவதும் இல்லை. சிலர் சொல்லும் வார்த்தைகள் கொல்லும் என்பதை நீ கதறினாலும் அவர்கள் காதுகளுக்கு எட்டாது. அந்த நேரம் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். நீ சொன்ன வார்த்தை என்னை உயிரோடு கொன்றுவிட்டது என்பது உனக்கு இப்போது புரியாது. இந்த வார்த்தையை வேறொருவர் உனக்கு சொல்லி அதை நீ அனுபவித்தால் உணரும் வரை. உண்மையான பாசம் இருந்தால் வார்த்தைகள் தேவையில்லை, நினைவுகள் கூட பேசும். வார்த்தைகளால் கொன்றுவிட்டு பின்பு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறையப் போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவதும் இல்லை. எத்தனை கோபத்திலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அடிகள் தரும் வலிகளை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். ஏனென்றால் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயம் அது. வார்த்தைகளால் நம் மனதிற்கு வலியை கொடுக்க நமக்கு பிடித்தவர்களால் மட்டுமே முடியும். மனது தாங்க முடிய வலிகளை ஒருவரிடம் சொல்லி மனதாரிய பின் அவரே அதை சொல்லி காட்டிய பிறருடன் சேர்த்து நகைப்பது போல் வலி வேறெதிலும் கிடையாது. மனதில் நினைப்பதை சொல்ல வேண்டும், இல்லையெனில் மௌனமாக இருப்பதே சிறந்தது. பிறருக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லையெனில் கனிவான வார்த்தைகளையாவது பேசுங்கள். புத்தரிடம் கேட்கிறார்கள், ஆசைப்படுவதற்கும் நேசிப்பதற்கும் என்ன வித்தியாசம் என்று. புத்தரின் பதில் மிகவும் எளிமையானது. ஒரு பூவை பிடித்திருந்தால் நீங்கள் அதை பறித்து விடுவீர்கள், ஆனால் அதை நேசித்தால் தினமும் நீர் ஊற்றுவீர்கள். பேசி தேருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தைகளை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் விரும்பாதீர்கள். கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அழிந்து போவோம் என்பதை அறிவது இல்லை, அறிந்தவர்கள் கலகம் செய்வது இல்லை. உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால் பதிலுக்கு நீ கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். பறப்பதற்கும் வசதிகள் இருந்தால் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருந்த மாட்டாய். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பது இல்லை, உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது, நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும். நம் எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகின்றோம். எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுகிறோம். நம் எண்ணம் தூய்மையடையும் போதுதான் மகிழ்ச்சியும் நிழலை போல நம்மை விலகாமல் தொடர்ந்து கொண்டிருக்கும். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே, அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே, அது நல்லது என்றால் காலம் நேரம் வந்துவிட்டால் கட்டாயம் நடக்கும்.
அடுத்தவர்களை நம்பி நீ வாழ நினைத்தால் குரங்கு கையில் சிக்கிய பூமாலையாகத்தான் ஆகும். இது உன்னுடைய வாழ்க்கை. உளிப்படாத கல் சிலை ஆகுவது இல்லை, அதுபோல் உழைப்பில்லாத கனவு நனவாவது இல்லை. அறியாமையோடு நூறு ஆண்டுகள் வாழ்வதை காட்டிலும் அறிவுடன் ஒரு நாள் வாழ்வதே மேலானது. நீ தேடிய பொருள் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அவை நாடிய போது நீ மதிக்கவில்லை என்று புரிந்து கொள். பழி வாங்குவதில் உன்னுடைய நேரத்தை வீணாக்காதே. உன்னை யார் கஷ்டப்படுத்தினார்களோ அவர்கள் இறுதியில் அந்த கர்மாவை அடைவார்கள். எப்போது பேச வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை அறிவதே மிகப்பெரிய விஷயம். தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம் இது. எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அது உன்னை தேடி வரும். உலகில் எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாம். அன்பையும் மகிழ்ச்சியும் நாம் அன்பாக இருந்தால்தான் கொடுக்கவும் முடியும், வாங்கவும் முடியும். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழு. உனக்கான பலன் என்றும் உண்டு. எதற்கும் தயாராக இருப்பவனை நோக்கிதான் வாய்ப்புகள் தேடி வரும். சோம்பேறியே அல்ல. தட்டி பறித்தவன் வாழ்ந்தது இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்தது இல்லை. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் தோள் கொடுத்தவர்களை என்று மறந்து விடாதே. ஒரு அறிவாளியுடன் உறவாடுவது என்பது நூறு சிறந்த புத்தகங்களை படிப்பதற்கு சமமானது. பிறர் பிழைக்க கொடுப்பது பிச்சையாகவும் தான் பிழைக்க கொடுப்பது காணிக்கையாகவும் மாறித்தான் போகிறது. உன் வலியை உணர்ந்தால் நீ உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். பிறர் வலியை உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கிறாய் என்று அர்த்தம். தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள், வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். ஏமாற்றங்களை சந்தித்த உள்ளங்கள் இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கும். நீ செய்யும் தவறுக்கு எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும், நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயம் கிடைக்கும். ஏன் உனக்குள் இத்தனை போராட்டம்? அமைதியாக இரு. காலம் மாற எல்லாமும் மாறும். நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே. உண்மையின் பாதையில் செல்பவனுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை. இருக்கும்போது சிலவற்றின் மதிப்பு தெரியாது, அவற்றை இழந்த பிறகுதான் தெரியும் இழந்தவை பொக்கிஷங்கள் என்று. உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். வாழ்க்கையை அடிக்கடி திரும்பி பாருங்கள். நீங்கள் அடைந்த வழிகளையும் அதனை கடந்து வந்த வழிகளையும் நம்பிக்கை தரும். வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்தால் அது விருந்தாகும், கேட்ட பின் கொடுத்தால் அது பிச்சையாகும், இருக்கும் இடம் தேடி சென்று கொடுத்தால் அது தர்மமாகும், யார் என்று தெரியாமல் கொடுத்தால் அது தானமாகும். இந்த உலகில் எதை எதையோ தேடி மனிதன் அலைந்தாலும் அவனுக்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் தேவை. பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அதிகம் அர்த்தம் உண்டு. காலம் பேசாது, ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். சோதனை காலத்தில் பொறுமையாக இருங்கள். மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. மனிதர்கள் எம்மாத்திரம். இழந்ததை எண்ணி கவலை கொள்ளாதே. எதை இழந்தாயோ அவை வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தன் பேச்சை நிறுத்திக் கொள்கிறது. கோபம் ஏற்படும் போது எல்லாம் அதை அடக்கியாள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் என்பது பிறரால் ஏற்படும் குணம்தான் தவிர உங்களின் பிறவி குணம் அல்ல. வலுக்கட்டாயமாக நாம் யாரையும் பிடித்து வைக்க முடியாது. விலகுபவரை விட்டு விலகுங்கள். நமக்கான உறவுகள் நம்மை தேடி வரும். வார்த்தைகளுக்கும் சுவை உண்டு, பொய்யினிக்கும் உண்மை கசக்கும். வாழ்வில் நீ அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடு. உன்னோடு பழகியவர்கள் கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. இன்று உன்னால் சிரித்தவர்கள் நாளை உனக்காக அழுந்தால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. எந்த அளவுக்கு நீ உண்மையாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு மனக்காயமும் இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஏற்றுக்கொள்வது, மாற்றிக்கொள்வது, விட்டு விலகுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விஷயங்களை விட்டுவிடுங்கள். உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் தோள் கொடுத்தவர்களை என்று மறந்து விடாதே. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் உன் நினைவில் கொள்ளாதே. அது உன்னை வாழ விடாது. பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். முயற்சியில்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். விடாமுயற்சி மற்றும் வலிமையான எண்ணம், இவை இரண்டையும் மனதில் இருத்தி முயற்சி செய்தால் யார் வேண்டுமானாலும் எதையும் சாதிக்க முடியும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடுங்கள், ஏனென்றால் அது அவருக்கு தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள், ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. நம் மனதிற்கு சில ரகசியங்கள் தெரியக்கூடாது, தெரிந்தால் நம் நிம்மதி போய்விடும். எல்லா வயதிலும் தேடல்கள் உண்டு.
ஆனால் எண்ணம் போல் அந்த தேடல்கள் மாறுபடும். உங்களை உணராத இடங்களில் ஒதுக்கியே நில்லுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. இந்த உலகம் நல்லதாகவும் இல்லை, கெட்டதாகவும் இல்லை. நீங்கள் பார்க்கும் விதத்தில்தான் இருக்கிறது. உனக்குள் என்ன இருக்கின்றதோ அதுதான் வெளியாகவும் தெரியும். உருவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தால் யானைதான் காட்டுக்கு ராஜாவாக இருக்கும். அதனால் நன்றாக புரிந்து கொள், இங்கு உருவத்திற்கு மதிப்பு அல்ல, உன் சிந்தனைக்கும் செயலுக்கும் தான். முடிவெடுத்து ஒரு வேலையை தொடங்கிய பிறகு அதன் விளைவு என்னவாக இருக்கும் என்கின்ற கவலையை அடியோடு விட்டு ஒழியுங்கள். எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. சிலருக்கு நல்லவர்களாக இருந்தால் சிலருக்கு கெட்டவராக இருப்போம். இதுதான் இயற்கை நியதி. உன்னை ஒன்று துரத்துகிறது என்றால் அதை எதிர்த்து நிற்கும் சக்தி உன்னிடம் உள்ளது என்று அர்த்தம். போராடு, வெற்றி நிச்சயம். முடிவுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளித்தால் முழுமையான வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயலாற்றுங்கள். இருக்கும்போது கொடுத்து எடுத்துக்கொள், தொலைத்த பின் தேடாதே, அது மீண்டும் கிடைக்காத பொக்கிஷம். அன்னையின் அன்பு. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும், மற்றவருக்கு நீ கிட்டவனாக இருந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணின் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படும் அவன் பிழை அல்ல, பார்ப்பவன் பிழை. அதிர்ஷ்டம் பல நேரங்களில் கைப்பிடிக்காமல் மறுக்கலாம், ஆனால் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. விடாமுயற்சியே பல அதிர்ஷ்டங்களை தேடித்தரும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாம் சரியாகிவிடும் என்பது நம்பிக்கை, எல்லாம் சரி செய்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை, எல்லாம் சரி செய்துதான் ஆக வேண்டும் என்பது வாழ்க்கை. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, ஒருபோதும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வராதீர்கள். உன்னை பற்றி முழுமையாக உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவது இல்லை. அதுபோல உங்கள் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதீர்கள். பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். முயற்சி திருவினையாக்கும். முதலில் உங்களை பார்த்து சிரிப்பவர்கள் பிறகு இதையெல்லாம் உனக்கு தேவையில்லை என்பார்கள். அதற்கு பிறகு உங்களை கண்டு பொறாமை கொள்வார்கள். ஒரு நாள் உங்களைப் போல் வர வேண்டும் என்று சொல்வார்கள். உன்னை நீ நம்பினால் வெற்றி நிச்சயம். நமக்கு பிரச்சனை அதிகரிக்கும் போது நாம் வளர்த்து கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை. நிதானம் பிரதானம். நிம்மதி என்கின்ற ஒன்று உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் கிடைக்காது. ஆசைகளை குறைத்து கொண்டு தேடினால் நமக்குள் அது இருக்கிறது என்பதை அறியலாம்.
நீ தூக்கி எறியப்பட்ட இடத்திற்கு சிறப்பு விருந்தினராக செல்வது உனது திறமைக்கும் முயற்சிக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி. பிறரை ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளில் உணர்த்தும் யார் யார் மனிதர்கள் என்று. அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. உன் மகிழ்ச்சியை அடுத்தவனிடம் தேடாதே, அது உனக்கு தனிமையை மட்டுமே தரும். உனது மகிழ்ச்சியை உன்னால் தேடி மகிழ்ச்சியாயிரு. கற்களை சேமிப்பதில் மும்முரமாக இருந்து வைரத்தை தொலைத்து விடாதீர்கள். நம்முடன் பலர் இருக்கின்றனர் என்று உண்மையான ஒருவரை இழந்து விடாதீர்கள். சின்ன சின்ன மகிழ்ச்சிக்காக எந்த தவறையும் செய்து விடாதீர்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை விட நிம்மதியே அவசியமானது. அன்பு உள்ள இடத்தில் நீ சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். அன்பு இல்லாத இடத்தில் நீ அழுதே சொன்னாலும் அது நடிப்பாகவே தெரியும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவது இல்லை. ஆனால் விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் தொடர்ந்தால் நமக்கு உணர்வுகள் உண்டு என்பதையே மறந்து விடுகிறார்கள். எங்கு நிறைந்திருக்கும் ஒளியைப் போல் உங்கள் வாழ்வில் ஒளிகள் பரவட்டும். உங்கள் நாள்களை எல்லாம் இனிதாக அமையட்டும். வெற்றி உண்டாகட்டும். பின்னால் இருந்து ஒருவனால் நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ அவனை விட ஏதோ ஒன்றில் முன்னால் இருக்கின்றாய் என்று. நாம் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கையல்ல, நம்மையே நாம் செதுக்கிக் கொண்டு வாழ்வதே வாழ்க்கை. இலக்கை அடைய ஆர்வமே போதும். ஆர்வம் இருந்தால் ஆகாயத்தையும் கூட தொட்டு விடலாம். ஆர்வம் இல்லை என்றால் கால் விரலை கூட தொட முடியாது. பணமும் பதவியோ தேவையில்லை, ஆர்வமே போதும் வெற்றிக்கு. வாழ்க்கை எப்பொழுதும் அழகாய் அமைவது இல்லை, நாம் தான் அதை அழகாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ளலாம். யாருக்கும் உங்களை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு உங்களை பற்றி வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்கும், வழிகளை அல்ல. உங்களை புரிந்து கொள்ளாத நபரிடம் நீங்கள் செய்யும் நேர்மையான வாதங்கள் எத்தனை வைத்தாலும் தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அவர் உங்களை மதிக்கவில்லை என நினைப்பதும் தவறு. அவருக்கு உங்கள் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. மாற்றங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதே, அது உங்கள் வெற்றிக்கான மாற்றங்களாகவும் இருக்கலாம்.